பார்த்தா மழை ஃபுல்லாக பேஞ்சிட்ருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவர் மழை நின்றுச்சு, தண்ணி வடிஞ்சிட்டு. இப்போ அந்த கார் வீல் வரைக்கும் இருந்துச்சு, இப்போ தண்ணி கம்மியாயிடுச்சு. மறுபடியும் மழை பயங்கர மழை பேஞ்சிட்ருக்கு. இந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காரு, அந்த மரத்துக்கு முன்னாடி ஒரு பைக்கு, கிட்டத்தட்ட எல்லாமே இந்த ஏரியா ஃபுல்லாகவே நாச்சி. இங்கே ஒரு மாட்டு பண்ணை சரிங்களா. கிட்டத்தட்ட ஒரு அந்த காரை பார்த்தீங்கன்னா கார் ஃபுல்லாகவே முழுகிடுச்சு, ஓரளவுக்கு முழுகிடுச்சு. எல்லாமே நாச்சி. மழை பயங்கர மழை பெஞ்சிட்ருக்கு சுற்றிரும். பார்த்தீங்கன்னா அந்த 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 தெருக்கு பார்த்தீங்களா, அந்த ஏரியா ஃபுல்லாகவே கிட்டத்தட்ட அங்கே ஒரு பத்து வீடு இருக்குது. இந்த பத்து வீடு, பைக்கு, கீக்கு எல்லாமே நாச்சி. இந்த ஏரியாவே பயங்கர மழை பெஞ்சிட்ருக்கு. கொஞ்ச நஞ்ச மழை கிடையாது. இன்னொரு என்னோடய கணிப்பு இன்னும் ஒரு ஒன் ஹவர் மழை பெஞ்சதுன்னா இந்த காரும் கிட்ட கிட்ட ஓரளவுக்கு வந்துடும். ஏன்னா அந்த மாடு நிற்கிற அளவுக்கு அந்த காரில் ஓரளவுக்கு முழுகிடுச்சு. இன்னும் ஒன் ஹவர் தான் என்னோடய கணிப்பு. ஒன் ஹவரில் அந்த மழை நீடிச்சதுன்னா இந்த ஏரியாவும் தண்ணியில் மிதக்க ஆரம்பிச்சிடும். ஆல்ரெடி மிதந்து தான் இருக்குது, தெரியும் உங்களுக்கு.